தமிழரசு கட்சி கடந்த காலங்களிலே கைப்பற்றி வந்த கொள்கைகளில் இருந்து கூட சில மாற்றங்கள் நடைபெற்றன குறிப்பாக தேசிய கொடியை சமந்தரையாந்த வேண்டிய நிலை வந்தது கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அழிக்கும் வாக்கினால் கட்சி தலைவராக இருந்தபோது அவர் இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை நிறைவேற்றுங்கள் இது ஒரு சர்வதேச ஒப்பந்தம் இந்த மக்களின் இனப்பிரச்சனையை தீருங்கள் என்று அப்படியாவது ஒரு குரலை கொடுத்தாரா யுத்தம் நடைபெறும் போது இரண்டாயிரத்தி காலத்தில் ராணுவத்திற்கு இளைஞர்களை அனுப்பியவர்கள் அது யாருக்காக எங்களுக்கு எதிராக கடந்த காலத்தில் செய்த செயற்பாடு எதிர்காலத்தில் தமிழ் மக்களுக்கு நியாயமான தீர்வை வழங்காது என்பதை பெற்று கொடுக்க மாட்டார்கள் என்பதை அது தெளிவாக காட்டி நிற்கிறார் அப்போது சொன்னார் தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வை தருவேன் என்று இப்போது இருக்கின்ற கொடுக்கப்பட்ட இந்திய இலங்கை ஒப்பந்தத்திற்கு அமைந்த போலீஸ் அதிகாரத்தை வழங்க முடியாது என்று சொல்லியும் அவர் பாவித்தார் ஆகவே அப்படிப்பட்ட ரணில் விக்ரமசிங்கையை நாங்கள் ஆதரிக்க முடியுமா கடந்த காலங்களில் சிங்கள நபர்களுக்கு ஜனாதிபதி தேர்தலிலே வாக்களித்த எதுவித பிரியோசனத்தையும் மக்கள் அடையவில்லை நாங்கள் இந்த நாட்டில் ஜனாதிபதியாக வர முடியாது எங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் இல்லை சிங்களவர்கள் தான் ஜனாதிபதியாக வருவார்கள் எங்களது எதிர்ப்பை வருகின்ற ஜனாதிபதி தெரிவிக்கும் முகமாக நாங்கள் தமிழ் தேசிய பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டிய நிலைமை தள்ளப்பட்டிருக்கிறோம் காலங்களில் ஜனாதிபதி தேர்தல்களின் போது நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தபடியினால் அப்போது சிங்கள ஜனாதிபதிகளுக்காக நாங்கள் கடும் பிரச்சாரங்களில் ஈடுபட்டிருந்தோம் குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதியாக சஜித் ஜனாதிபதியாக போட்டியிட்ட நபருக்காக நாங்கள் இறங்கி வேலை செய்தோம் அதன் பிற்பாடும் வேலை செய்தோம் அதற்கு முன்னும் வேலை செய்தோம் ஆனால் நாங்கள் இதுவரை பிரச்சாரம் செய்த எல்லாம் சிங்கள ஜனாதிபதிகளை வெற்றி பெறச் செய்வதற்காக எங்களது முக்கிய நோக்கமாக இருந்தது தமிழ் மக்கள் இந்த நாட்டின் பூர்வீக குடிகள் அந்த மக்கள் நீண்ட காலமாக இந்த நாட்டிலே சொந்த நாட்டிலே பல துன்பிகளை எதிர்நோக்கி வருகின்றார்கள் அவர்களுக்கான அநியாயமான அரசியல் தீர்வு இல்லை எங்கள் உறவுகள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் அவர்களுக்கான நீதி இன்னும் கிடைக்கவில்லை எங்கள் எங்களுக்கான நியாயமான எந்த நடவடிக்கையும் இங்கு நடைபெறவில்லை சிறையிலே இருந்து பல துன்பியலை அனுபவித்திருக்கிறார்கள் அவை வெற்றிக்கெல்லாம் நியாயமான ஒரு தீர்வு ஒரு அரசியல் தீர்வு இந்த நாட்டில் வழங்கப்பட வேண்டும் அதற்காக வருகின்ற சிங்கள ஜனாதிபதிகளுக்கு நாங்கள் ஆதரவை பெற்றுக் கொடுத்து அவர்களை வெற்றி பெறச் செய்து அதன் மூலம் எங்கள் தீர்வை பெறலாம் என்று பல முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டோம் மைத்ரிபால ஸ்ரீசேன ஜனாதிபதியாக வர வேண்டும் என்பதற்காக அவருக்காக கடும் சிரம உழைப்பை நாங்கள் மேற்கொண்டோம் ஆனால் அவர் மைத்திரிபால ஸ்ரீசேன ஜனாதிபதியாகவும் ரணில் விக்ரமசிங்கே பிரதமராகவும் வந்தபோதும் கூட எங்களுக்கான நியாயமான நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய எங்கள் மக்களுக்கான ஒரு நல்ல அரசியல் தீர்வு கடைசி மட்டும் கிடைக்கவில்லை குறிப்பாக இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு பாரிய பிரச்சனை இருக்கிறது அந்த மக்களின் நியாயமான கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற ரீதியிலே அயல் நாடாகிய இந்தியா தமிழ் மக்களுக்காக ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய இலங்கை ஒப்பந்தம் என்ற ரீதியிலே ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட்டு அந்த ஒப்பந்தம் இலங்கையின் அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தத்திற்கு அமைய ஒரு மாகாண ஆட்சி முறை கொண்டு வரப்பட்டது அந்த மாகாண ஆட்சி முறை தமிழ் மக்களுக்காக கொண்டு வரப்பட்ட போதும் அந்த மாகாண ஆட்சி முறை இலங்கையில் இருக்கின்ற சிங்கள தமிழ் பேசும் ஏனைய மக்களும் அனுபவித்தார்கள் சகல மாகாணங்கள் சகல பகுதிகளும் மாகாண ஆட்சி முறை நடைபெற்றது ஆனால் அதில் இருக்கின்ற அதிகாரங்கள் நாடடவிலே புலங்க உடுங்கப்பட்டதுடன் பல அதிகாரங்கள் வழங்கப்படாமலும் இருந்தது முக்கிய நோக்கம் தமிழ் மக்களுக்கு அந்த அதிகாரங்கள் சென்றடைய கூடாது என்று ஒரு நாட்டோடு செய்து கொள்ளப்பட்ட ஒரு சர்வதேச ஒப்பந்தம் கூட இந்த இலங்கை அரசாங்கத்தினால் எங்கள் மக்களுக்கு வழங்கப்படவில்லை நியாயமான முறையில் அது வழங்கப்படவில்லை அவ்வா அது மாத்திரமல்ல முன்பு தந்தை செல்வா இலங்கை தமிழரசு கட்சியின் ஸ்தாபகர் தந்தை செல்வா பண்டா செல்வா ஒப்பந்தம் டட்லி செல்வா ஒப்பந்தம் இவற்றையெல்லாம் கொண்டு வந்தார் ஆனால் இந்த ஒப்பந்தங்கள் எல்லாம் இந்த நாட்டில் இருக்கின்ற ஆட்சியாளர்களோடு பேசப்பட்ட போதும் ஒரு ஆட்சியாளர் ஏற்றுக்கொண்டால் ம அதுக்கு பின்னர் வந்த ஆட்சியாளர் எதிர்க்கத் தொடங்கினார் இவ்வாறு ஒப்பந்தங்கள் எல்லாம் கிழித்தெறியப்பட்டன ஆகவே தமிழ் மக்களுக்கு மேற்கொள்ளப்பட்ட சந்திரிகா பண்டார் நாயகா ஆட்சி காலத்திலேயோ அல்லது பிரேமதாசாடகா ஆட்சி காலத்திலேயோ அல்லது அதன் பிற்பாடு வந்த ஆட்சி காலத்திலேயோ நாங்கள் மேற்கொண்ட அத்தனை நடவடிக்கையும் தோல்வியிலேயே முடிந்திருக்கிறது ஆகவே இந்த சிங்கள ஆட்சியாளர்கள் தமிழ் மக்களைப் பற்றி சிந்திக்கிறார்கள் இல்லை தாங்கள் ஆட்சிக்கு வரும் வரையும் தமிழ் மக்கள் பற்றி சிலதை பேசுவார்கள் ஆட்சிக்கு வந்த பின் அதிலிருந்து இறங்கி விடுவார்கள் தமிழ் மக்கள் பற்றி சிந்திப்பதில்லை குறிப்பாக இப்போது போட்டியிடுகின்ற ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி அவர்கள் அவர் கடந்த ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு ஆட்சி காலத்திலே அவர் பிரதமராக வருவதற்கும் அதே நேரத்தில் அவர் தீர்மானிக்கிற ஜனாதிபதியை கொண்டு வருவதற்கும் நல்லாட்சி என்ற சொல்லை பயன்படுத்தி நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவர்கள் கடுமையாக உழைத்தோம் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஜனாதிபதியை உருவாக்கினோம் பிரதமராக ரணில் விக்ரமசிங்க வந்தார் யாப்பை புதிய யாப்பு கொண்டு வருவதாக பேசி சில நடவடிக்கையை மேற்கொண்டார் எங்கள் கட்சி பிரதிநிதிகள் கூட அதிலே இணைந்து முக்கியத்துவம் பெற்றவர்களாக ஒற்றை ஆட்சிக்குள்ளே நாங்கள் சில தீர்வை பெறலாம் என்ற முயற்சிகளை மேற்கொண்டார்கள் ஒன்றுபட்ட இலங்கைக்குள்ளே பிரிக்கப்படாத நாட்டுக்குள்ளே நீடித்து நிலைத்திருக்கக்கூடிய ஒரு சுயாட்சியை நாங்கள் பெறுவோம் என்று எங்கள் தலைவராக இருந்த மறைந்த சம்பந்தர் ஐயா தொடர்ச்சியாக கூறி வந்தார் தமிழரசுக் கட்சி கடந்த காலங்களிலே கைப்பற்றி வந்த கொள்கைகளில் இருந்தும் கூட சில மாற்றங்கள் நடைபெற்றன குறிப்பாக தேசிய கொடியை சம்பந்தரையா ஏந்த வேண்டிய நிலை வந்தது அது மாத்திரமின்றி சுதந்திர தினத்திற்காக ஐயா அவர்களும் அண்ணன் சுமந்திரன் அவர்களும் செல்லுகின்ற நிலைமை ஏற்பட்டது இவை எல்லாம் நாங்கள் ராஜதந்திர நடவடிக்கை என்ற ரீதியிலே அவர்கள் மேற்கொண்டதாக கூறினார்கள் ஆனால் அந்த ராஜதந்திரம் கூட எங்கள் தமிழ் மக்களுக்கு நியாயமான எந்த தீர்வையும் பெற்றுத்தரவில்லை ரணில் விக்ரமசிங்கையும் மைத்ரிபால சிறிசேனையும் தாங்கள் கதிரையில் அமர்ந்ததும் அவர்களை சிலதை செய்வதாக கூறி எங்களை ஏமாற்றி இருக்கிறார்கள் அது மாத்திரமல்ல நாங்கள் அறியக்கூடிய மிக முக்கியமான விடயம் கல்மை வடக்கு பிரதேச செயலகம் தமிழ் மக்களுக்கு அது சென்றடைய கூடாது என்று சில இஸ்லாமிய அரசியல்வாதிகள் எடுக்கிற நடவடிக்கை சம்பந்தமாக நாங்கள் நல்லாட்சி காலத்திலே ரணில் விக்ரமசிங்க பிரதமரோடு எங்கள் கட்சி பிரதிநிதிகள் பேசினார்கள் இல்லை அதை நான் நிறைவேற்றி தருவேன் என்ற வகையில் சில கடிதங்கள் பரிமாறப்பட்டன ஆனால் அவையெல்லாம் அந்த மக்களை ஏமாற்றுகின்ற நடவடிக்கையாக நாளடைவில் சென்று விட்டது ஆகவே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எங்களை ஏமாற்றி இருக்கிறார் இப்போது அப்போது சொன்னார் தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வை தருவேன் என்று இப்போது இருக்கின்ற கொடுக்கப்பட்ட இந்திய இலங்கை ஒப்பந்தத்திற்கு அமைந்த போலீஸ் அதிகாரத்தை வழங்க முடியாது என்ற சொல்லையும் கூட அவர் பாவித்தார் ஆகவே அப்படிப்பட்ட ரணில் விக்ரமசிங்கையை நாங்கள் ஆதரிக்க முடியுமா சஜித் பிரேமதாசா அவர்கள் கடந்த காலங்களிலே அவர் வீடமைப்பு கலாச்சார அமைச்சராக எல்லாம் இருந்தார் அவர் கலாச்சார அமைச்சராக இருக்கும் போதுதான் வடக்கு கிழக்கிலே ஆயிரம் விகாரைகள் கொண்டு வருவதாக தீர்மானங்கள் கொடுக்கப்பட்டது நாங்கள் அந்த நல்லாட்சி என்ற வகையில் அதில் இணைந்திருந்தாலும் நாங்கள் அதனை எதிர்த்தோம் அது மாத்திரமல்ல அவர் எங்கள் பகுதியிலே எங்களது சில கோரிக்கை நிமித்தம் வீடமைப்புகளை மேற்கொண்டார் ஏனென்றால் நாங்கள் ஆதரவு கொடுத்தபடினால் நாங்கள் ஆதரவு கொடுத்தபடினால் தான் அவர்கள் ஆட்சிக்கு வர முடிந்தது சதித் பிரேமதாசா வீடமைப்பு நிர்மாணத்துறை அமைச்சராக வர முடிந்தது ஆகையால் வீடுகள் சிலவற்றை எங்கள் மக்களுக்கு வழங்கினார்கள் எங்களது கோரிக்கையில் ஆனால் வீடு வழங்குகின்ற இடத்திற்கு போனால்தான் எல்லாம் தெரியும் அங்கு அவரே மக்களிடம் அதற்கான ஆவணங்களை வழங்குவதிலே மும்முரமாக நின்றார் வீடமைப்பு நடவடிக்கை நடைபெறும் போது அவர் வருகின்ற நிலைமை வேறு அவர் அவரது அலுவலகத்தில் இருக்கும் போது இருக்கு நிலை வேறு அவர் வீடமைப்பு அமைச்சராக இருக்கும்போது அவரது அலுவலகத்திற்கு நல்லாட்சிக் காலத்தில் நாங்கள் சென்றால் எங்களை அவர் எங்களுக்கு தார மரியாதையை அங்கு பார்க்கும்போது நாங்கள் வழியில் சொல்ல முடியாது அவரது துணைவர்களை அனுப்பி எங்களது விடயங்களை பாருங்கள் என்று சொல்லுவார் அங்கு அவரது நிலைமை வேறாக இருந்தது ஏன் அங்கு அமைச்சராக இருந்தார் அவரது அலுவலகத்தில் ஆகவே இந்த நிலையில் இருப்பவர் ஜனாதிபதியாக கதிரையில் அமர்ந்தால் என்ன நிலைமை எங்களது நாங்கள் ஆதரவு கொடுத்து நல்லாட்சி கொண்டு ஆட்சிக்கு அவரை அமர்த்திய போது அவரது அலுவலகத்திலே சென்ற போது எங்களோடு அழைத்து எங்களோடு வைத்து பேசி எங்களது பிரச்சனைகளை தீர்க்க முடியாதவராக இருக்கின்ற ஒருவர் ஜனாதிபதியாக இருந்தால் இந்த தமிழ் மக்களின் பிரச்சனையை தீர்ப்பாரா அவரால் முடியுமா சரி எதிர்கட்சி தலைவராக இருந்த போது அவர் இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை நிறைவேற்றுங்கள் இது ஒரு சர்வதேச ஒப்பந்தம் இந்த மக்களின் இனப்பிரச்சனையை தீருங்கள் என்று அப்படியாவது ஒரு குரலை கொடுத்தாரா ஆனால் இன்று அவரது தேர்தல் விஞ்ஞாபனத்திலேயும் இதை பூரணமாக அவர் வெளிப்படுத்தவில்லை ஆகையால் அவரால் எங்களுக்கான நியாயமான தீர்வு தருவார் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது அனுரா நாயக்காவை பொறுத்தவரையில் அவர்கள் சில கட்டுப்பாடோடு இருப்பவர்கள் உண்மையிலே ஊழலுக்கு எதிராக அவர்கள் குரல் கொடுப்பவர்கள் அதை ஏற்றுக்கொள்கின்றோம் ஆனாலும் அவர்கள் வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் இணைந்திருக்க கூடாது என்பதிலே உறுதியாக இருந்தபடினால்தான் வடக்கு கிழக்கு மக்களுக்கு நியாயமான தீர்வு வடக்கு கிழக்கு இணைந்த தாயகத்திலே கிடைக்கக்கூடாது என்பதற்கு என்பதை அவர்கள் உறுதியாக இருந்தபடினால்தான் வடக்கு கிழக்கு பிரிக்க வேண்டும் என்பதற்காக நீதிமன்றம் சென்றார்கள் வடக்கு கிழக்கு பிரிந்தது இதை செய்தது ஜேவிபி அரசால் ஜேவிபி கட்சியினர் அவர்கள் அந்த நேரத்திலே யுத்தம் நடைபெறும் போது ரெண்டாயிரத்தி ஒன்பது காலத்திலே ராணுவத்திற்கு இளைஞர்களை அனுப்பியவர்கள் அது யாருக்காக எங்களுக்கு எதிராக ஆகவே ஜேவிபி கடந்த காலத்தில் செய்த செயற்பாடு எதிர்காலத்தில் தமிழ் மக்களுக்கு நியாயமான தீர்வை வழங்காது என்பதை பெற்றுக் கொடுக்க மாட்டார்கள் என்பதை அது தெளிவாக காட்டி நிற்கிறது ஆகவே அந்த வகையிலேயே நாங்கள் ஜேவிபி அரசாங்கமாக ஜி அரசாங்கத்தின் தலைவராக கொண்டு வர முடியாது அனுரா கொண்டு வர முடியாது ஆகவே இவ்வாறு பார்க்கும்போது போது மூன்று பேர்தான் ஜனாதிபதியிலே போட்டியிடுகின்றார்கள் இந்த போட்டியிடுபவர்களின் முக்கியஸ்தர்களாக இருக்கிறார்கள் இந்த மூன்று பேரும் தமிழ் மக்களுக்கான நியாயமான தீர்வை எதிர்காலத்தில் தருவார்கள் என்று எதிர்பார்க்க கூடிய நிலைமை இல்லை ஆகவே நாங்கள் ஒன்றை காட்ட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் கடந்த காலங்களில் சிங்கள நபர்களுக்கு ஜனாதிபதி தேர்தலிலே வாக்களித்து எதுவித பிரியோசனத்தையும் எங்கள் மக்கள் அடையவில்லை ஆகவே நாங்கள் இந்த நாட்டில் ஜனாதிபதியாக வர முடியாது எங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் இல்லை சிங்களவர்கள் தான் ஜனாதிபதியாக வருவார்கள் இருந்தாலும் எங்களது எதிர்ப்பை இந்த ஜனாதிபதி சிங்கள வருகின்ற ஜனாதிபதிக்கு தெரிவிக்கும் முகமாக நாங்கள் தமிழ் தேசிய பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் அந்த வகையிலே இன்று ஜனாதிபதியாக வர முடியாத நிலையிலும் தமிழ் மக்களுக்காக தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகள் எல்லாம் இணைந்து இலங்கை தமிழரசு கட்சியை தவிர்த்து அதே நேரத்தில் சிவில் சமூகங்கள் எல்லாம் வடக்கு கிழக்கில் இணைந்து பொது அமைப்புகள் இணைந்து பல்கலைக்கழக மாணவர் சமூகம் இணைந்து தமிழ் மக்களுக்கு நியாயம் வழங்கப்படாத இந்த சிங்கள தலைவர்களை தெரிவு செய்யக்கூடாது அவர்களுக்கு எதிராக எங்களது வாக்குகள் அமைய வேண்டும் என்பதை உறுதிப்படுத்தி தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறார்கள் அதன் சின்னம் சங்கு சின்னம் ஆகவே தமிழ் மக்களாகிய நாங்கள் அந்த சங்கு சின்னத்திற்கு வாக்களித்து அந்த சங்கு சின்னத்திற்கு அளிக்கப்படுகின்ற வாக்குகள் மூலம் இந்த அரசாங்கத்தில் வருகின்ற சிங்கள தலைவர்கள் இதுவரை நியாயம் தமிழர்களுக்கான நியாயத்தை நீதியை தீர்வை வழங்காத காரணத்தினால் அவர்களுக்கு எதிராக எங்கள் வாக்கு பிரயோகிக்கப்பட்டிருக்கின்ற செய்தியை நாங்கள் தெளிவாக எடுத்து காட்டலாம் அதே நேரத்தில் சர்வதேச சமூகத்திற்கும் இன்னும் தமிழ் மக்களுக்கு பிரச்சனை இருக்கிறது அது தீர்க்கப்படவில்லை அந்த தீர்க்கப்படாத காரணத்தினால் இந்த நாட்டில் வருகின்ற சிங்கள தலைவர்களை சிங்கள ஜனாதிபதிகளை இந்த தமிழ் மக்கள் எதிர்த்து நிற்கிறார்கள் அவர்களுக்கு எதிராக தங்களது வாக்குகளை பிரயோகித்திருக்கிறார்கள் என்பதையும் கூட நாங்கள் எடுத்து காட்டலாம் ஆகவே இந்த வகையில்தான் நாங்கள் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டிய நிலைமையில் எங்கள் தமிழ் மக்கள் இருக்கின்றீர்கள் அன்றாந்த தமிழ் மக்களே எங்களது மாவட்டத்திலே பல பிரச்சனைகள் இருந்தது உங்களுக்கு தெரியும் மயிலத்த மாதவனை பிரச்சனை நீண்ட காலமாக எங்கள் மக்கள் வீதியிலே கவன போராட்டத்தில் ஈடுபட்டார்கள் அதனால் இன்று நீதிமன்றத்திலே நாங்கள் நாங்கள் வழக்குகளில் இருந்து கொண்டிருக்கிறோம் அதிலே முக்கியஸ்தராக நின்ற அரசியல் பிரதிநிதிகள் சிலர் நீதிமன்றத்துக்கு இல்லை அவர்களுக்கு வழக்கு இல்லை அதே போன்று அந்த பிரச்சனை இதுவரை தீர்க்கப்படவில்லை ரணில் விக்ரமசிங்கேக்கு கொண்டு செல்லப்பட்டது சஜித் பிரேமதாசாவுக்கு அது தெரியும் அனுராதிக்கு தெரியும் இவர்கள் யாரும் அது சம்பந்தமாக தீர்மானித்து முடிவெடுக்க வரவில்லை தேர்தல் வரும்போது என்றபடியினால் சஜித் அந்த பிரச்சனையை தீர்க்கலாம் என்று கூறுகின்றார் ஆகவே தேர்தலுக்காக சொல்லப்படுவதெல்லாம் தேர்தலுக்காக வெளியிடப்படும் விஞ்ஞாபனம் எல்லாம் நிறைவேற்றப்படும் என்று நாங்கள் எதிர்பார்க்க முடியாது கடந்த காலத்திலே அவ்வாறான பல விஞ்ஞாபனங்கள் தேர்தல் காலத்திலே கூறப்பட்டது ஆனால் தொண்ணூறு வீதமாக நிறைவேற்றப்படுவதில்லை ஆனால் அந்த வேளை அதில் வேளையில் நாங்கள் இன்னும் மயிலத்த மடு மாதவனை பிரச்சனையில் எங்கள் மக்கள் தீர்க்கப்படாத துன்பியலில் பண்ணையாளர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அது மாத்திரமல்ல எங்கள் பகுதியிலே நீங்கள் எல்லோரும் அறிந்த விடயம் வாகரை பிரதேச செயலாளர் பிரிவிலே அங்கு கடல் தொழில் கடலை அண்டிய பகுதிகளெல்லாம் மில்மனைக்கு ஆளப்படுகின்றது அதே போன்று அங்கு நிலம் விவசாய நிலங்கள் எல்லாம் ராள் பண்ணை அமைக்கப் போகின்றார்கள் என்று நிற்கிறார்கள் இதெல்லாம் ரணில் விக்ரமசிங்க அரசாங்கமும் செய்து வருகின்றது ஆகிய இந்த நடவடிக்கைகளுக்கெல்லாம் எதிராக யாரும் அரசியல்வாதிகள் இந்த கேட்கின்ற மூவரும் குரல் கொடுக்கவில்லை ஆகையால் நாங்கள் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது தமிழ் மக்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகள் சம்பந்தமாக அவர்கள் தற்போது ஒரு சிலவற்றை தேர்தலுக்காக பேசினாலும் அவர்கள் அந்த பிரச்சனை சம்பந்தமாக ஆழ்மனதில் கொண்டு நடவடிக்கை எடுக்க போவர்கள் போபவர்கள் அல்ல ஆகையால் இவற்றியெல்லாம் நாங்கள் சிந்திக்க வேண்டும் ஆகவே எங்களது மக்கள் இணைந்து ஒன்றிணைந்து ஊரோட ஒருவனோடுனா கேட்டுக்கெட்டோடு ஆகவே அந்த வகையிலே எல்லோரும் ஒன்றிணைந்து தமிழ் தேசியத்தை நேசிக்கிற கட்சிகள் முன்வந்து நடவடிக்கை எடுக்கின்ற ஒரு சம்பவத்திற்கு தமிழரசுக் கட்சியின் பிரதிநிதிகள் ஆகிய நாங்கள் சென்றே ஆக வேண்டிய சூழலில் இருக்கின்றோம் ஆகவே தமிழரசுக் கட்சி ஜனாதிபதியை வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்க வேண்டும் என்று கடந்த முதலாம் தேதி தீர்மானம் எடுத்ததாக ஊடகங்கள் மூலம் நான் அறிந்தேன் நான் மத்திய குழு உறுப்பினர் எனக்கு கடிதம் அனுப்பப்படவில்லை எனக்கு கடிதம் கிடைக்கவில்லை ஆனாலும் கூட்டத்தில் தீர்மானம் எடுத்ததாக ஊடகங்களில் அறிந்தேன் நான் இதுவரை தமிழ் தேசியத்துக்காக உழைத்துக் கொண்டிருப்பவன் தமிழ் தேசியத்துக்காகத்தான் தமிழ் தேசியத்திற்கு ஆகத்தான் நான் இன்று வரை அரசியலில் பிரிவை ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறேன் அதற்கு எதிராக நான் ஒருபோதும் செல்ல முடியாது அவை அந்த வகையில் தமிழ் தேசியத்தின் நடவடிக்கையாக இந்த சிங்கள அரசாங்க சிங்கள ஆட்சியாளர்களுக்கு எங்களது நிலைமையை தெளிவுபடுத்துவதற்காக தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தி அந்த தமிழ் பொது வேட்பாளர் சின்னம் சங்குக்கு வாக்களியுங்கள் என்று கூறுகின்ற செயற்பாட்டுக்கு நானும் ஒத்துழைத்து செல்ல வேண்டியவராக இருக்கிறேன் ஆகையால் சங்கு சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று எங்கள் அன்பார்ந்த தமிழ் மக்களை தமிழ் பேசும் மக்களை நான் கேட்கின்றேன் காரணம் இது உங்கள் கடமை காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி இல்லை அவர்கள் ஆயிரக்கணக்கான நாட்களாக உண்ணாவிரதம் இருந்தும் பலன் இல்லை அதே போன்று மயிலத்தமட மாதவன பிரச்சனையிலே கவனஈர்ப்பு போராட்டம் நூற்றுக்கணக்கான நாட்களில் இருந்தும் பிரயோசனம் இல்லை எந்த தீர்வும் இதுவரை தமிழர்களுக்கு கிடைக்கவில்லை அப்படி இருக்கும் போது எங்கள் காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்காக அவர்களை மனதில் நிறுத்தி கடந்த கால யுத்தத்திலே அளிக்கப்பட்ட எங்கள் உறவுகளுக்காக எங்களுக்காக நீதிக்காக ஆயுதம் தேந்தி போராடி தியாகம் செய்த உறவுகளுக்காக எங்கள் மக்கள் பட்ட துன்பியல்களின் நிலைகளை எல்லாம் உணர்ந்து நாங்கள் இப்போது இந்த சிங்கள ஆட்சியாளர்களுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு பதிலடி தமிழ் தேசிய வேட்பாளராகிய ஆகிய பாவ அரியணேந்திரன் அவர்களுக்கும் அவரது சின்னம் அந்த சின்னம் சங்க சின்னம் சங்க சின்னத்துக்கும் வாக்களிப்பது என்பதை தெரிவிக்கின்றது